Hi friends, welcome to Jeeva's garden. பாருங்கள், இதுதான் நொச்சி மரம். அதை கருநொச்சின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மெடிசினல் வேல்யூ உள்ள பிளான்ட்டு. இதில் கருநொச்சி, வெள்ளை நொச்சின்னு சொல்லுவாங்க. வெள்ளை நொச்சி வந்து பச்சை கலர் லீஃபாக இருக்கும். இது வந்து சைனஸுக்கு ரொம்ப சூப்பரான மெடிசின். இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, பறிச்சுட்டு வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு ஈவினிங் டைமில் ஆவி பிடிச்சிட்டு படுத்தோம்னா அந்த மூச்சு விடுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த சளியெல்லாம் ஈஸியாக கரைஞ்சி போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணலாம். நான் ஒரு 10+ இயர்ஸாக இதை வச்சு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப வந்து சைனஸ் குறைஞ்சிருக்கு எனக்கு. இன்னும் இது வந்து பூச்சி விரட்டியாகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம ஜன்னல் ஓரத்துலலாம் பறித்து வச்சோம்னா கொசு தொல்லை இருக்காது. ஏன்னா அந்த லீஃபு ஃபங்கஸே ஆகாது. அப்போ அவ்வளோ மெடிசினல் வேல்யூ இருக்குது. இது ஒரு வயசானவங்க சொல்லி தான் நிறையெல்லாம் முன்னோர்கள் சொன்னதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்தோம்னா நிறைய நமக்கு பயன்படும். இதை அந்த இலையை, நொச்சி இலையை பறித்து தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி உடம்புக்கு ஊற்றினோன்னா உடம்பு வலி போகும். இன்னும் இதில் ஒரு இன்னொரு பயன் இருக்குது. என்னென்னா, இந்த இலையை பறித்து நிறைய கசக்கு இலை கூடால, அதாவது சீத்தாப்பழ இலை, பப்பாளி இலை, நொச்சி இலை, அலோவேரா, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு நம்ம ஊற வச்சு ஒரு வாரம் கழித்து நம்ம வந்து செடிக்கெல்லாம் கொடுத்தோன்னா நல்ல ஒரு சூப்பரான பெஸ்ட் வெரைட்டி. அதாவது வந்து நம்ம கார்டனில் உள்ள பூச்செல்லாம் ஓடி போயிடும் இருந்து இந்த ஸ்மெல்லுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுருவேன். அது நல்லா ஊறி வந்துச்சுன்னா அந்த தண்ணியை எடுத்து ஸ்ப்ரே பண்ணோன்னா நமக்கு மாவு பூச்சி வேறு போகும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதுதான் கருநொச்சி. அந்த லீஃபே பாருங்கள். இதை நம்ம பாயில் பண்ணோன்னா அந்த அமிர்தாஞ்சன் விக்ஸு ஸ்மெல் இருக்குல்ல, அந்த ஸ்மெல் வரும். நம்ம ஆவி பிடிச்சோன்னா மூக்கில் இருக்க தண்ணியெல்லாம் ஒழுகி நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கும் அது ஒரு தடவை அப்படி காமிச்சு விட்டோன்னா அந்த மூக்கில் இருக்க நீரெல்லாம் இறங்கிரும். இது பாருங்கள், வெள்ளை நொச்சின்னு சொல்லுவாங்க. ரெண்டு லீஃபும் ஒன்றா தான் இருக்கும். ஆனால் இது க்ரீன் கலரில் இருக்கும். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.